வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான விளாக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவும் போல தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இன்றைக்கி 2 டிப்ஸ் பார்க்க போகிறோம். கூடவே வீட்டில் விளாக் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சிம்பிளாக என்னோடய ஸ்டைலில் நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பவுல் இன்னைக்கு அடம் பிடிக்கிறது, சாரா விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், இப்படி உருண்டுட்டு பவுல் எப்படி அடம் பிடிக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பவுலோட சேட்டை, சாராவோட சேட்டை எல்லாத்தையும் கிளியராக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளம் கேக்குன்னு சொல்லிட்டு இது நார்மல் கேக் தான். 20 ருபீஸ்க்கு தான் சந்தையில் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே போட்டிருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் தான் இன்றைக்கி இந்த ப்ளம் கேக்லேருந்து இன்றைக்கி டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து நார்மல் கேக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 20 ருபீஸ்க்கு ஒர்த்து தான். டேஸ்ட்டு ரொம்பவே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பட் வந்து இது ப்ளம் கேக் கிடையாது. பாருங்கள், காலையில் பவுலு சாராவும் எழுந்துட்டாங்க. எழுந்து குளிக்க வச்சுட்டு அவங்களோட ஆட்டத்தை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ஊஞ்சலில் போட்டு ஆடிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், சாரா குட்டி சம்டைம்ஸ் ஊஞ்சலும் கேட்பாங்க, தொட்டிலும் கேட்பாங்கன்னு காட்டி ரெண்டு சேர்த்து நான் கட்டி விட்ருப்பேன். ஏதாச்சும் ஒன்று கேட்கும்போது ஒன்று கழட்டிட்டு ஒன்று போட்டு விடுவேன். ஏன்னா பவுலை தொட்டில் போட்டால் நானும் தொட்டிலில் தூங்கணும்னு கேட்பாங்க. நமக்கு இங்கே கட்டுறதுக்கு இடம் இருக்கிறங்காட்டி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக வந்து தனித்தனியாக கட்டி விட்டுருவேன். இன்னொரு குட்டி வாண்டு வந்தால் தான் அவங்க எப்படி சண்டை போட போகிறாங்கன்னு தெரியல. பட் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம தான் ஃப்ரெண்ட்ஸ் விளையாண்டுக்கிறாங்க.
ஹாய் சொல்லு.
இவங்க ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்கட்டும். இன்றைக்கான ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கான ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிக்கன் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவி கிடையாது, சிக்கன் குழம்பு நம்ம வணக்கி ஆட்டி வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆட்டுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு நான் போட்டுக்கிறேன். ஒரு பட்டை, ஒரு 4 கிராம்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக பட்டை கிராம்பு நான் போடுறதில்ல, தேவைப்பட்டால் பொடியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயமாக 2லேருந்து ஒரு 3 வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பெரிய வெங்காயம் உங்கள் அப்பா கட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதனால் பெரிய வெங்காயமே நிறைய கட் பண்ணங்காட்டி நான் பெரிய வெங்காயமே போட்டேன். கூடவே கருவேப்பிலை போட்டு பூண்டு, இஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 பல் பூண்டு, நீங்கள் 2 முழு பூண்டு பெரிய பூண்டும் ப்ளஸ் இஞ்சி வந்து ஒரு துண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 தக்காளி சின்ன சின்ன தக்காளி இது, அதனால் 2 தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தேங்காயும் போட்டு நல்லா இதோட தண்ணி எல்லாம் வந்து இழுக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அதில் தண்ணி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தக்காளியும் ரொம்ப உடையணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே போட முடியாது அப்படின்றதுக்காக அறுத்து போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா போடும்போதும் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த நான்வெஜ் குழம்புக்கும் நீங்கள் வந்து கரம் மசாலா போடலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டு இதோட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பச்சை வாசம் இல்லாமல் இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு வந்து ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டால் தான் நல்லது, இல்லைன்னா மிக்சி ரொம்ப சூடு கிளம்பிக்கும். அதனால் இதை வதக்கி ஆற வச்சிடலாம். ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து கறி குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம், ஆயில் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஆயில் தான் ஊற்றி பண்ண போகிறேன். ஆயில் ஊற்றிட்டு ஒரு பட்டை ஒரு கிராம்பு ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக பட்டை கிராம்பு நான் போட மாட்டேன், ஏன்னா அதுவே சாப்பிடும்போது வந்து அவங்க அப்பாவுக்கு இரிட்டேட் ஆகும். ஸோ அதனால் ஒரு பட்டை ஒரு கிராம்பு மணத்துக்காக போடுறது தான். பெரிய வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, 2 கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். லேசாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா இது வந்து வணக்கிடலாம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கறி போட்டு தாளிக்கிறதுக்காக தான். ஃபஸ்ட்டு தக்காளி வெங்காயம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் கறி போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன தக்காளி. அதையும் இதோடு சேர்ந்து நல்லா அறுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி இந்த வெங்காயம் இதெல்லாம் வணக்கி கறியும் உப்பு நம்ம காரெல்லாம் போட்டு நல்லா வதக்கி பண்ணும்போது குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே வதங்கி வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 2 திருப்பு திருப்புனீங்கன்னா போதும். இதுக்கப்புறம் நான் வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 2 தண்ணியில் கழுகிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் ஒருக்கா கழுகி எடுத்து வச்சுருக்கேன். எப்பவுமே மஞ்சத்தூள் போட்டு கழுவுங்க, அது ரொம்பவே நல்லது. ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் செத்துரும். அதுக்கப்புறம் நல்லா கறியை தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படியும் கறியில் தண்ணி விடும். ஸோ அதனால் இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெக் பீஸோடு வாங்கியிருக்கு. ஸோ கறியை வந்து நம்ம ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கூட லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து chicken powder friends. Chicken powder ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் இதோடு சேர்த்து. இது கூடவே மல்லித்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃப்ளேவர் கூடவே சேர்ந்து நமக்கு குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை அதெல்லாம் போட்டு அரைப்பாங்க. அதை விட நமக்கு வந்து நல்லா குழம்பு கெட்டியாக வரணும்னா மல்லித்தூள் போடுறதா ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூடவே சிக்கன் பவுட்ரு இனி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம 1 கிலோ பண்ண போகிறோம், அதுக்காக அந்த காரம் பத்தாது. அதனால் மறுபடியும் ஒரு ஸ்பூன் சிக்கன் பவுட்ரு போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம்லாம் இதுலேயே பிடிக்கணும். ஏன்னா இந்த தக்காளியோட புளிப்பெல்லாம் வந்து கறியில் இப்போவே பிடிச்சிரும். அதுக்காக தான் வந்து நம்ம தக்காளி வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுறோம்.
இதுக்கப்புறம் ஆறிடுச்சு. ஆறுனதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கொதி இப்படி வந்ததுக்கப்புறம் மசாலா நீங்கள் போட்டால் தான் கறியில் வந்து டேஸ்ட்டு பிடிக்கும். இல்லைன்னா கறியில் வந்து டேஸ்ட்டு பிடிக்காது. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பழசு நீங்கள் செய்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரெல்லாம் அலசி அப்புறம் அந்த வடச்சட்டியில் அலசி இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் குழம்பு நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எதுக்காக ஒரு கொதினா ரொம்ப கிடையாது, கொதி வர மாதிரி ஸ்டேஜ் இருக்கும்போது உப்பு பார்த்துக்கணும். உப்பு பார்த்துட்டு காரம் பார்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்திக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம சேர்த்த முடியாது, அதுக்கப்புறம் சேர்த்தனாலும் நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம விசில் விட போகிறோம். இப்போவே நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாகவும் கொத்தமல்லி போடலாம். இல்லை குழம்பு வந்து விசில் வர்றதுக்கு முன்னாடி இப்படி கொத்தமல்லி போட்டிங்கன்னா கொத்தமல்லியோட சத்தெல்லாம் வந்து குழம்புல நல்லா இஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் இந்த குழம்புல இருக்கும். உப்பு பத்தலை, ஸோ அதனால் நான் உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் கொதிக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜ் தான் நம்ம உப்பு பார்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் அதிகமாக இல்லை, காரம் வந்து ஒரு மீடியமாக இருக்குது குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக. ரொம்ப காரமாக இருந்தாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிட முடியாது. மெயினாக சிக்கன் வந்து குழந்தைங்களுக்காக தான் வாங்கினது. ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய குக்கருக்கு 3 விசில் கட்டாயமாக தேவை. ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சிலர்லாம் ஒரு விசில்லே ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் குழம்பு ஓப்பன் பண்ணுங்கள். குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வைஸும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாரா குட்டியும் பவுலும் சாப்பிட்றாங்க பாருங்கள். இட்லிக்கு வந்து கறி குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time எங்கள் வீட்டில் அதிகமாக இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க விரும்பி இட்லி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஆவியில் வேக வைக்கிற உணவு ரொம்பவே நல்லது. வேலையும் நமக்கு மிச்சம், கழுகுற வேலை ஜாஸ்தி. ஆனால் இட்லி ஒரு இடத்துல ஊற்றிக்கிட்டோம்னா நம்ம தோசை நின்று ஊற்ற வேண்டியதில்லை, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற பீஸுங்களை விட லெக் பீஸ் குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க தொண்டையில் கூட சிக்காது. பவுல் கூட தனியாக அவரே எடுத்து சாப்பிட்டுக்குவார். ஸோ அதனால் அவங்களுக்காகவே நாங்கள் எப்போவுமே லெக் பீஸ் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன பீஸில் வந்து கொஞ்சம் நச்சு நச்சுன்னு கறி இருக்கும். அதனால் நாங்கள் வந்து லெக் பீஸ் கம்பல்சரி குழந்தைங்களுக்கு தான். அதுக்கப்புறம் சாரா குட்டி பாருங்கள், பேக்லலாம் பொருளெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ஊஞ்சல் ஆடுறதுக்கு தான். எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் பாய் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் பையிலெல்லாம் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க பாட்டி ஊருக்கு போகும்போது ஒரு டைம் கட்டப்பை எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நானும் பாட்டி ஊரே போகிறேன், பாட்டி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஏறிட்டாங்களாம் ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேரோட வண்டியும் கிளம்பிடுச்சு. அடுத்து வந்து பெட்ரூம்க்கு வந்து பெட்ஷீட்டை விரிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் இவங்க வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் துணி மடித்து தரமான்னு ஒருத்தவங்களும், நான் புக் எடுத்து படிக்கிறமான்னு இன்னொருத்தவங்களும், ரெண்டு பேர் பெட்டு மேலே ஏறிட்டு என்னை வந்து பெட்ஷீட்டே விரிக்க விடலை. எப்போ நம்ம பெட்ஷீட் விரித்தாலும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனை, பெட்ஷீட்டே அவங்க விரிக்கவே விடவே மாட்டாங்க. பெட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். எழுந்து குதிக்கிறது, ஆடுறது இந்த குழந்தைக்கு மட்டும் கிடையாது, நமக்கு கூட தான். நம்மளும் சின்ன வயசுல பெட்டு மேலே ஏறி குதிக்கிறது ஆடுறதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, நம்ம குழந்தைங்களும் சேம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டர் வந்து ரிசீவ் ஆயிருந்தது. நான் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருந்தேன். குழந்தைங்களுக்காக புட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தேன், கூழ் கொடுக்கறதுக்காக தேவைப்படும்னு. ஆல்ரெடி சில்வர் புட்டி வந்து ஒன்று சின்னது இருக்குது. இதுவும் சின்னது மாதிரி தான் தெரிஞ்சு பார்த்தா இது 250 mlனு நினைக்கிறேன். கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, கால் லிட்டர்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, வெளியில் தண்ணி குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகும்போது கூட போகலாம். இன்னொரு குட்டி வாழ்ந்த பசங்களும் வர போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் சேர்த்தே இருக்கட்டும். பட் ஆனால் கொஞ்சம் பெருசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மூடி ரொம்ப டைட்டாக இருந்தது, ஓப்பனே பண்ண முடியல. மற்றபடி குவாலிட்டி வைஸில் நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் புட்டி. நான் சில்வர் புட்டி most of the time use பண்ணுறேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் சாதம் வேணும் எனக்கு, மம்மு வேணும், எண்ணெய் மம்மு வேணும்னு கேட்டங்காட்டி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா சம்மதிக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் தனியாக சாப்பாடு தனியாக ஸ்பூன் கொடுத்த உடனே ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்து கம்முன்னு சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு டயர்டாயிட்டாங்க. சாராக்குட்டி பவுலும் தூங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்பவே ஆட்டமாக இருந்துச்சு, ரொம்ப ஆடி தூங்கிட்டாங்க. ஈவினிங் வந்து டீ போட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தலைவலி விடவே இல்லை, தலைவலி போக போக ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சியும் ஏலக்காவும் போட்டு டீ குடித்தா நல்லாவே இருக்கும். ஸோ பசும்பாலில் நம்ம டீ போட்டோம். ஆனால் பால் இங்கே வந்து ரொம்ப மோசம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மாதிரி இருக்குது. நான் டீ குடிக்கிறது இல்லாமல் பவுல் என்ன டீ எப்பவுமே குடிக்க விட மாட்டார். எனக்கும் டீ வேணும்னு கம்பல்சரி நின்றுவார். ஸோ இஞ்சி ஏலக்காலாம் போட்டங்காட்டி குழந்தைங்களுக்கும் நல்லா ஜீரணம் ஆகும் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பவுலும் சேர்ந்து குடிப்பார். அவருக்கும் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன். நானும் பவுலும் மட்டும் தான் டீ குடிக்கிற ஆள், வீட்டில் வேறு யாரும் டீ குடிக்க மாட்டாங்க. நைட்டுக்கு டிஃபனுக்கு தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ.
தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டோம். சாராக்குட்டிக்கு தோசைனா ரொம்ப இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லியை விட தோசை சாப்பிடுவாங்க. இட்லி வந்து ஒரு நேரம் சாப்பிட்டா மறுபடியும் இட்லி சாப்பிட மாட்டாங்க. பவுல் தான் எல்லா டைமும் இட்லி சாப்பிடுவாங்க.
அம்மா.
என்ன வேணும்?
அம்மா பாரு.
என்ன வேணும்?
சைக்கிள்.
சட்னியா?
ஆமா, சைக்கிள்.
எதுக்கு சட்னி?
சாப்பாடு சைக்கிள்.
ஓ, தொட்டு சாப்பிட்றீங்களா சட்னியை?
ஆமாம்மா.
வா, சூப்பர்ப்பா.
அம்மா செடி.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் சாரா குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச்சில் நல்லாவே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. முன்னத்தை விட இப்போ பேசுகிறாங்க.
சரிங்கம்மா.
Thank you எல்லாம் சொல்கிறாங்க.
என்னது அது?
பவுல் பாருங்க, அந்த கிருஷ்ணன் பார்க்குறாங்க சுட்டி டிவியில்.
என்ன?
ஸோ அதனால் புல்லாங்குழல் வச்சு இவரும் ஊதணுமா, இவங்க ஊதுறது மட்டும் இல்லாமல் என்னையும் ஊதி காமி அப்படின்னு சொல்கிறாங்க. கிஸ் கிஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஊது ஊது.
அதுதான் அவங்க ஒரு ஒரு வார்த்தை தான் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காரு பவுல். ஆனால் சாரா விட இவங்க சீக்கிரமாக பேசிடுவாங்களாட்டு இருக்கு.
வே வே.
அடம் பிடிக்கிறதுல சாரை வந்து அடிச்சுக்கவே முடியாது. இப்போ பாருங்க எப்படி அடம் பிடிக்கிறாருன்னு. ஒன்றும் இல்லை.
எதுக்கு அழுகுற? டம்ளர் பவுல், இதுல சர்க்கரை இருக்குது மானா. இந்த இதுல குடி, இது குடி. சரி வா, அம்மாட்ட வா வா.
சாரா குட்டி பால் குடிச்ச டம்ளர்ல தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
இதில் குச்சி,
அது வேணா வேற இதில் குடிங்கன்னு சொன்னதுக்கு உடனே படுத்த அழுக ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் குச்சி.
சரி வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னாவே அவர் அமைதியாயிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி, இதில் குச்சி, இதில் குச்சி. எங்கள் அப்பா இதில் குச்சி குச்சி.
அப்பா பாத்துட்டு போடும்.
அது மானாசாமி.
பாத்துட்டு போடும்.
நீ எழுந்து போ, நீ எங்க வேணா போ, எங்க வேணா.
மெதுவா மெதுவா மெல்ல மெல்ல.
பாத்துட்டு போடும்.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் பவுல வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஏதாச்சும் ஒன்று சொன்னால் உடனே காலில் விழுந்துடுறாரு, உருண்டு உருண்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அவரே பொறையேறிச்சுன்னா தலையெல்லாம் கூட தட்டிக்குவாரு. சாரா குட்டி விட பவுல் நல்லா க்யூட் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து என்டர்டெயின்மெண்ட் தான் நமக்கு. எந்த நேரமும் அவர் என்டர்டெயின்மெண்ட் தான். நம்ம பக்கமே தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார்.
ஆ, வேற என்ன பாட்டு தெரியும்? ஏசு கூட வருவார் பாடிரு. ஆ, அப்புறம் எல்லா வித அற்புதம் செய்வார் பாடு. ம், எப்படி வீடே குப்பை போடுற? குப்பையில எடு, டஸ்ட்பின்ல போடு.
சாரா குட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டையே பெரும்பாலும் குப்பை போடுறது.
Very good.
அது அப்பப்பவே சொல்லி அப்பப்பவே மாற்றிட்டே இருக்கும். ஆனால் என்ன சொன்னாலும் திருப்பி கேட்டு செஞ்சிட்றாங்க. ஏன்னா சின்ன வயசுலேயே ஒரு சில பழக்கத்தை மாற்றினாதான் உண்டு. அதுக்கப்புறம் நைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மிஷின் போட்டேன். இன்றைக்கி ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு குழந்தைங்களுக்கு பால் கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு ஃபில்லிங்காக வயிறு நிறைய வச்சு கொஞ்ச நேரம் ஆட்ட ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் தூங்குனாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான விளாகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நைட்டு வந்து நம்ம எப்போ சாப்பிட வேண்டிய மாத்திரை சாப்பிட்டாச்சு. இன்றைக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிக்கன் குழம்பு பண்ணியிருக்கோம். அதனால் அதுலேருந்தே டிப்ஸ் கொடுத்துட்றேன். சிக்கன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கும் போது அளவாக வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் ஆட்டியே இன்றைக்கி செஞ்ச மாதிரியே நீங்கள் குழம்பு செஞ்சுக்கலாம். ரொம்ப ஓவராக வதக்கிட்டீங்க அப்படின்னா குழம்பு கசக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் கிரேவி பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கிடாதீங்க. அதுதான் குழம்பு கசப்பாகிறதுக்கு காரணம். ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிக்கிறீங்கன்னா, குழம்புக்கு விசில் விட்டதுக்கு அப்புறமே உடனே குக்கரை ஓப்பன் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டீம் அடங்கணும். அப்போ தான் மேலே வந்து எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சு வரும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டாவது வந்து நீங்கள் வந்து குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கொஞ்சம் குழம்பு நல்லாவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 டிப்ஸ் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Love you guys.